Hi friends, Kumari Properties. நம்ம அருமையான ஒரு 2 மாடி வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இது நமக்கு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் பக்கம், கருங்கல் பக்கம், பூட்டேத்தி எந்த ஊரில் இருந்து கோட்டவிளை. இந்த வீடு லொக்கேஷன் வந்து கோட்டவிளையில் தாங்க இருக்குது. ஒரு 2 மாடி வீடு தாங்க சேல்ஸு வந்திருக்கு. சூப்பரான ஒரு தார் ரோடு பாயிண்ட்லேயே இருக்குது. 2 மாடி வீடு, சுற்றி காம்பவுண்டு போட்டு இருக்குதுங்க. சிட் அவுட் இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. இது ஒரு ஹாலுங்க. ஹால். இந்த வீடு போட்டு மொத்தமே 4 வருஷந்தாங்க ஆகுது. இதை வாங்கணும்னு நினைக்கிறவங்க இதை எள்ளு போல் மெயின்டைன் பண்ணால் போதுங்க. பெயிண்ட் அடித்து சூப்பராக அருமையாக புது வீடு மாதிரியே இருக்கும். ஒரு கிச்சன் பார்த்தோம் இப்போ. இது ஒரு பெட்ரூம்ங்க. ரூம்ஸில் அட்டாச் பாத்ரூம் இல்லை, தட்டுப்படி பக்கத்தில் தாங்க ஒரு பாத்ரூம் ஒன்று இருக்குது. கீழே வந்து 3 பெட்ரூம் இருக்குது. நம்ம ஒரு பெட்ரூம் பார்க்கல. மேலே 2 ரூம்ஸ் தாங்க இருக்குது. ஆனால் 2 ரூமுமே பெரிய ரூமாக இருக்குது. அடுத்த ரூம் பார்ப்போம். இது வந்து பால்கனி போலே இருக்கும். ஆனால் இது ஒரு ரூம் தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து அட்டாச்சில் பாத்ரூம் இருக்குது, அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இந்த வீடு வந்து 7.5 சென்ட் இடம் ப்ளஸ் 2 மாடி வீடு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 50 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸு 50 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடு பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.